சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இணைந்து கொள்ளும் நான் அமிர்தராஜ் கடல்வேந்தன். இன்றைய ஆய்வு பகுதியில என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, 6 மாதங்களாக விவரங்கள் தெரியாத நிலையில் நெதன்யாகுவின் மகன் சமூக ஊடகங்களில் அமைதி காக்க பண்ணும் ஜெயிர் நெதன்யாகு. அதேவேளை நெதன்யாகுவும் சின்வாரும் ஒரே நிலைப்பாடு உடையவர்கள் செய்தி வெளியிட்ட பிரபல ஊடகம். அடுத்து ஆயுதங்களை வழங்கும் UNRWA. Stalin Tran கமராவில் கையும் களவுமாக பிடிபட்ட சம்பவம். அமெரிக்காவில் தாமாகவே பாலஸ்தீன சார்பு போராட்டத்தை நிறுத்திய மாணவர்கள் கலைக்கப்பட்ட போராட்ட முகாம். இவை எல்லாவற்றையும் அடங்கிய தொகுப்பாகத்தான் இன்றைய ஆய்வு பகுதி இருக்க போகின்றது. அந்த வகையில் நீங்கள் சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படி என்று சொன்னால் சமூகம் டிவியை Subscribe பண்ணிக்கொள்ளுங்க. அதோட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. சரி வாங்க இன்றைய ஆய்வு பகுதிக்குள்ள போகலாம். பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் அவரது மனைவி சாராவும் தங்கள் மூத்த மகன் ஜெயிர் நெதன்யாகு சமூக ஊடகங்களில் இடுகையிடுவதை நிறுத்த வேண்டும் என்று இஸ்ரேலில் பதட்டங்களை ஏற்படுத்துவதாகவும் அமெரிக்காவுடனான ராஜதந்திர பிளவுகளை அதிகரிப்பதாகவும் குற்றச்சாட்டுகளுக்கு மத்தியில் வெகு காலமாக தனது கணக்குகளை முடக்கியுள்ளார். பொதுவாக ஒரு நாளைக்கு டசின் கணக்கான முறை ட்வீட் செய்யும் ஜெயர் நெதன்யாகு தனது பதிவுகளை டிசம்பர் 29ஆம் தேதி அன்று நிறுத்தியிருக்கின்றார். அதன் பின்னர் அவரது புகைப்படங்களோ அல்லது யாதாயினும் ஓர் பதிவுகளோ இன்னமும் வெளியிடப்படவில்லை. இது இவ்வாறு இருக்க பிரதமரின் மனைவி சாரா தமது மகன் தந்தையின் சொற்களை கேட்பவர், தந்தையினை ஆதரிப்பவர், எமது வேண்டுகோளிற்கேற்ப எல்லாம் செய்பவர், அதனால் தனது சமூக ஊடக கணக்குகளை தற்காலிகமாக முடக்கி வைத்திருப்பதாக ஏப்ரல் 13ஆம் தேதி அன்று தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சுமார் 6 மாத காலங்கள் ஆகியுள்ளது. மேலும் அவரை பற்றி எந்த ஒரு செய்தியும் இதுவரை வெளியிடப்படவில்லை. இந்த நிலையில் அவரது மகன் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா என சில நகைச்சுவை மீம்ஸ்கள் பரவி வருகின்றன. மேலும் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இப்போது ரஃபாவில் ஹமாஸ் தலைவர் ஜக்ஜா சின்வாருக்கான தேடலுக்கு முன்னுரிமை அளித்துள்ளார். இஸ்ரேலிய மற்றும் அமெரிக்கா உளவுத்துறை இரண்டும் கான்யூனிஸின் ஹமாஸ் சுரங்கங்களில் சின்வார் இருப்பதை உறுதிப்படுத்த பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நெதன்யாகுவின் வெற்றி மிகவும் அண்மையில் இருப்பது போல தோன்றினாலும் அவரால் இதுவரை சின்வாரினை கண்டுபிடிக்க இயலவில்லை. இது அவருக்கும் அவரது படையினருக்கும் பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. அதே நேரத்தில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் இஸ்ரேலிய பணைய கைதிகளின் உண்மையான எண்ணிக்கை, நிலை அல்லது உடல்நலம் குறித்த தகவல்களையும் வழங்க ஹமாஸ் மறுக்கிறது. அதற்கு நிகராக இந்த குழு ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனிய பாதுகாப்பு கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்று கோருகிறது. இத்தகைய சூழ்நிலையின் சின்வார் மற்றும் நெதன்யாகு இருவரும் ஒரே நோக்கமாக போரினையே விரும்புவதாக MSN செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இரு படையின் தலைவர்களும் தமது துருப்புக்களை காவு கொடுப்பதையே நோக்கமாக கொண்டுள்ளதாக குறித்த செய்தி நிறுவனம் மேலும் தெரிவித்திருக்கின்றது. சின்வார் இஸ்ரேலிய சிறைகளில் ஆயுள் தண்டனை கைதியாக 22 வருடங்கள் வைக்கப்பட்டிருந்தார். அவர் தனது சிறை வாழ்க்கைக்கு பழிவாங்கும் முகமாகவே இந்த போரினை முன்னெடுத்து வருவதாகவும் இதற்காக அப்பாவிகளின் உயிர்களை பணயம் வைப்பதாகவும் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மறுபுறம் ஆஸ்திரேலியாவின் விக்டோரியா மாநிலத்தில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாரம்பரிய பாலஸ்தீனிய கொடிகள் மற்றும் பாலஸ்தீனத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் பிற சின்னங்களை சட்டமன்ற அறையில் அணிய தடை விதிக்க வாக்களித்துள்ளதாக ஆஸ்திரேலிய கிரீன்ஸ் கட்சியின் உறுப்பினர்கள் தெரிவித்தனர். இஸ்ரேலால் நடத்தப்பட்டு வரும் காசா போர் உலக நாடுகள் மத்தியில் பல கவலைகளை தூண்டியுள்ளன. அந்த வகையில் பல நாடுகளின் தலைவர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் பாலஸ்தீன நாட்டின் கொடிகள் மற்றும் சின்னங்களை அணிந்து தமது எதிர்ப்பினை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் ஆஸ்திரேலியா பாராளுமன்றம் தமது நாட்டு எம்பிகள் பாலஸ்தீன சின்னங்களை தமது நாடாளுமன்றத்திற்கு எடுத்து வருவதை தடை செய்துள்ளது. விக்டோரியாவில் கிரீன்ஸ் கட்சி தலைவர் எலன் சாண்டெல் பாலஸ்தீனிய மக்களின் சின்னங்கள் அணிவதை தடை செய்த உலகின் ஒரே பாராளுமன்றங்களில் ஒன்றாக ஆக்குகிறது என்று தெரிவித்திருக்கிறார். அதேபோல் அமெரிக்காவிலும் இவ்வாறு பாலஸ்தீன சார்பானவர்களுக்கு பல தடை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இஸ்ரேலுக்கு எதிரான பாலஸ்தீனிய சார்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த ஹார்னெஸ் பல்கலைக்கழகத்தில் மாணவர் முகாம் நேற்று கலைக்கப்பட்டுள்ளது. ஹார்னெல் பல்கலைக்கழகத்தின் எதிர்ப்பாளர்கள் தங்கள் கூடாரங்களை தானாக முன்வந்து கலைத்துள்ளார்கள். இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அவர்கள் இந்த செய்தியை வெளியிட்டிருந்தனர். அவர்கள் தமது போராட்டத்தை கலைத்தமைக்கான காரணம் இதுவரை தெரியவில்லை. மேலும் போலீசாரும் எந்த ஒப்பந்தங்களும் செய்யப்படவில்லை மற்றும் கைதுகளும் செய்யப்படவில்லை. மாணவர்கள் தங்கள் சொந்த விருப்பப்படி வெளியேறினர் என தெரிவித்தனர். மேலும் பாரிஸிலும் பாலஸ்தீன நினைவிடங்களில் இரத்த சிவப்பு நிறத்தில் கையடையாளங்களை பதிப்பதை பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் கண்டித்திருக்கிறார். பாலஸ்தீனத்தில் இடம்பெற்று வரும் இனவெறி செயல்களை கண்டிக்கும் வகையில் பிரான்ஸ் நாட்டு மக்கள் குறித்த நினைவிடத்தில் இரத்த சிவப்பு சாயத்தில் தமது கைகளை பதிப்பது வழக்கம். இந்த நிலையில் குறித்த நடவடிக்கைகளை மக்கள் ஈடுபடுவதை நிறுத்துமாறு பிரான்ஸ் அதிபர் மக்ரோன் கேட்டுள்ளார். இது இவ்வாறு இருக்க காசாவில் உள்ள ஐநா அமைப்பான UNRWA பற்றி திடுக்கிடும் உண்மை வீடியோ காட்சி ஒன்று வெளியாகி இருக்கிறது. அந்த வீடியோவில் ஹமாஸின் தளபாட மையங்களில் இருட்டினது UNRWA ஊழியர் ஒருவர் துப்பாக்கி எடுத்து செல்வதாக சித்தரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த காட்சி தமது ட்ரான் கண்காணிப்பு வீடியோக்களில் சிக்கியுள்ளதாக IDF படைகள் தெரிவித்துள்ளன. சந்தேகத்தின் பெயரில் ஓர் UNRWA ஊழியரை கண்காணிக்கும் வகையில் இந்த டிரான் பின் தொடர்ந்த நிலையில் குறித்த சம்பவம் படமாக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து UNRWA பயங்கரவாத அமைப்பான ஹமாஸின் ஒரு கையாக திகழ்கின்றது என்று வெளியுறவு அமைச்சர் இஸ்ரேல் ஹாட்ஸ் குற்றம் சாட்டியிருக்கிறார். மேலும் ஹாட்ஸ் UNRWA தலைவர் பிலிப் லாசர்னியை ராஜினாமா செய்ய தூண்டியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலிய எல்லையை நோக்கி ஊடுருவிய 2 ட்ரோன்களை தனது போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தியுள்ளதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைப்பு தெரிவித்திருக்கின்றது. முன்னதாக ஈராக்கில் ஈரான் இணைந்த போராளிகளின் குடைக்குழுவான ஈராக்கில் இஸ்லாமிய எதிர்ப்பு தெற்கு இஸ்ரேலிய நகரமான ஈலாட்டில் 2 ட்ரோன்களை ஏவியதாக கூறியது. ஹாசாவின் பாதுகாப்பில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக அது கூறியது. ஈராக் ஆயுத குழுக்கள் அக்டோபர் முதல் ஈராக் மற்றும் சிரியாவில் நிலை கொண்டுள்ள அமெரிக்க படைகள் மீதும் இஸ்ரேலில் உள்ள இலக்குகள் மீதும் பல தாக்குதல்களை கூறியுள்ளனர். இத்துடன் சமூகம் டிவியினுடைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியுடன் இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.